Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ கணேச பஞ்சரத்தினத்தில் உள்ள பாடல்களையும் அதற்கான பொருளையும் சிந்திக்க இருக்கிறோம். முழுமுதல் கடவுளான ஸ்ரீ கணேசனை வணங்கி இந்த பாடலை பாடினால் அன்றைய நாளில் வர இருக்கும் தடைகள் யாவும் நீங்கும். சிக்கலான விஷயங்கள் யாவும் மிக எளிமையாக மாறும். உங்களிடம் கோபமாக பேச இருந்தவர்கள் கூட மனம் மாறி இனிமையாக பேசுவார்கள். காலையில் நாம் எழும்போதே பிரச்சனைகளும் கவலைகளும் நமது கூடவே எழுந்து கொள்கின்றன. நம்முடைய எல்லா பணிகளையும் ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்க நமது மனத்தில் நிதானமும் தெளிவும் திடமும் தேவைப்படுகின்றன. அதை தரக்கூடியது தெய்வ வழிபாடுகளே. அது வெறும் விக்கிரக ஆராதனையாக மட்டுமில்லாமல் நமக்குள் நாமே பேசிக்கொள்வது, அன்றைய தினத்துக்கான பணிகளை திட்டமிடுவது, அதற்கு தேவையான ஆற்றலை சில எளிய மந்திர ஜபத்தால் பெற்றுக்கொள்வது, இவையெல்லாம் ஆன்மீக வழிபாடுகளாக உள்ளது. மண் கூட்டல் திறம் என்பதே மந்திரம் என்றானது என்பர் பெரியோர். மனதுக்கு தேவையான திறத்தை அளிப்பதே மந்திரம். தைரியம், பலம், தெளிவு, உற்சாகம், நிதானம், ஆரோக்கியம் ஆகியவற்றை மனதுக்கு தருவதே மந்திரம். அந்த வகையில் நமது ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான மன ஆற்றலை தரக்கூடிய மந்திரம் ஸ்ரீ கணேச பஞ்சரத்ன மந்திரம். ஜெகத்குரு ஆதிசங்கரர் இயற்றிய இந்த அற்புதமான மந்திரம் அவரது சீடர்கள் வலிமையான மன ஆற்றலை பெறவும் முறையான நியம நிஷ்டைகளை கடைபிடிக்கவும் உருவானது. முழுமுதல் கடவுளான ஸ்ரீ கணேசனை வணங்கி இந்த பாடலை பாடினால் அன்றைய நாளில் வர இருக்கும் தடங்கல்கள் யாவும் நீங்கும். சிக்கலான விஷயங்கள் யாவும் மிக எளிமையாக மாறும். நமது சூழலே இனிமையாக மாறும். ஜெகத்குருவின் வார்த்தைகள் எந்நாளும் பொய்ப்பதில்லை. இந்த மந்திரத்தில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் மகிமை வாய்ந்தவை. ஸ்ரீ பரமேஸ்வரனின் அம்சம் என்று போற்றப்படும் ஜெகத்குரு ஆதிசங்கரரின் இந்த அற்புதமான மந்திரத்தை நாம் தினந்தோறும் அதிகாலையில் உச்சரித்தோ அல்லது கேட்டோ நமது ஒவ்வொரு நாளையும் வெற்றியாகவும் உற்சாகமாகவும் அமைத்துக் கொள்ளலாம். குறிப்பாக பேச்சாற்றல், சொல்வன்மை, செல்வாக்கு விரும்பும் அன்பர்கள் இந்த மந்திரத்தை கட்டாயம் பாட வேண்டும் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன.
முதாகராத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதரா வதம்சகம் விலாசிலோக ரக்ஷகம் அநாயகைக நாயகம் விநாசிதேவ தைத்யகம் நதாசுபாஷு நாசகம் நமாமி தம் விநாயகம். மோதகம் என அழைக்கப்படும் கொழுக்கட்டையை கையில் ஏந்தி எப்போதும் மோட்சமளிக்கும் விநாயகரே, உம்மை வணங்குகிறேன். சந்திரப்பிறை அணிந்தவரும் அமைதியாக இருப்போரை காப்பவரும் வலிமையற்றவருக்கு துணையாக இருப்பவரும் யானை அசுரனை கொன்றவரும் வணங்கியவர் குறை தீர்த்து காப்பவருமான விநாயகரே, உம்மை வணங்குகிறேன் என்பதாக முதல் பாடலின் பொருள் அமைந்துள்ளது. நதே தராதி பீகரம் நவோதிதார்க்க பாஸ்வரம் நமத்சுராரி நிர்ஜரம் நதாதிகாபதுத்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஸ்ரயே பராத்பரம் நிரந்தரம். விளங்காதவர்களுக்கு விநாயகர் அச்சமளிக்கலாம். உதித்து எழும் கதிரவன் போல் விளங்குபவர் விநாயகர். தேவ அசுரர்கள் வணங்க வணங்கியவரின் தீமைகளை போக்குபவர். தேவர்களுக்கும் நவநிதிகளுக்கும் கணங்களுக்கும் கஜாசுரனுக்கும் தலைமை தாங்கும் பரம்பொருளே, உம்மை சரணடைகிறேன் என்பதாக இரண்டாவது பாடலின் பொருள் அமைகிறது. சமஸ்தலோக சங்கரம் நிரஸ்த தைத்ய குஞ்சரம் தரேதரோ தரம் வரம் வரேப வக்திரமக்ஷரம் கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதாம் நமஸ்கரோமி பாஸ்வரம். கஜாசுரனை அழித்து எல்லா உலகங்களுக்கும் நன்மை செய்தவர் விநாயகர். பருத்த தொந்தியும் யானை முகமும் கொண்டவர். கருணாமூர்த்தி, பொறுமையானவர், மகிழ்ச்சியின் அடையாளம், புகழ் சேர்ப்பவர். இப்படியெல்லாம் திகழும் துதிப்பவருக்கு நன்மைகளை அளிப்பவருமான கணேசரை நான் வணங்குகிறேன் என்பதாக மூன்றாவது பாடலின் பொருள் அமைந்துள்ளது. அகிஞ்சனார்த்தி மார்ஜனம் சிரந்தனோக்தி பாஜனம் புராரி பூர்வ நந்தனம் சுராரி கர்வ சர்வணம் பிரபஞ்சநாச பீஷணம் தனஞ்சயாதி பூஷணம் கபோலதான வாரணம் பஜே புராண வாரணம். ஏழை எளியவர்களின் துன்பத்தை போக்கி புனித நூல்கள் போற்றும் வகையில் நிற்பவர். ஈசனின் மூத்த பிள்ளையாய் அசுரர்களின் கர்வத்தை அடக்கியவராய் தேவர்களுக்கும் கணங்களுக்கும் மூத்தவரான வாரண முகத்தவரை வணங்குகிறேன் என்பதாக நான்காம் பாடலின் பொருள் அமைந்துள்ளது. நிதாந்த காந்த தந்த காந்தி மந்த காந்த காத்மஜம் அச்சிந்திய ரூப மந்தஹீன மந்தராய கிருந்தனம் ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம் தமேகதந்தமேகமேவ விசிந்தயாமி சந்ததம். ஒளிரும் அழகான தந்தங்களைக் கொண்டவர், யமனை அடக்கிய ஈசனின் மைந்தர், எண்ணிலடங்கா உருவம் கொண்டவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர், தடைகளை தகர்ப்பவர், ஞானிகளின் உள்ளத்தில் குடிகொண்ட ஏகதந்தரை எப்போதும் தியானிக்கிறேன் என்பதாக ஐந்தாம் பாடலின் பொருள் அமைந்துள்ளது. மகாகணேச பஞ்சரத்ன மாதரேன யோன்வகம் பிரஜல்பதி பிரபாதகே ஹிருதி ஸ்மரன் கணேஸ்வரம் அரோகதாம் அதோஷதாம் சுசாகிதிம் சுபுத்திரதாம் சமாஹிதாயுரஷ்டபூதிமப்யுபைதி சோச்சிராத். இதி ஸ்ரீ கணேச பஞ்சரத்னம் சம்பூர்ணம். நிறைவாக இப்பாடலை நாம் படிப்பதினால் கிடைக்கும் நூற்பயன் இங்கே பகரப்படுகிறது. கணங்களுக்கு எல்லாம் தலைவனான கணேசரை போற்றும் இந்த கணேச பஞ்சரத்னத்தை எவர் ஒருவர் தினமும் காலையில் ஸ்ரீ கணபதியை தியானித்துக் கொண்டு பாராயணம் செய்கிறாரோ அவர் நோயின்றி குறையேதுமின்றி கல்வி, ஞானம், நன்மக்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள் என்று ஆதிசங்கர பகவத்பாதர் நிறைவாக நிறைவு செய்கிறார். நாளைய நிகழ்வில் மகாகவி பாரதியார் அருளிச் செய்த விநாயகர் நான்மணி மாலையை போற்றி ஸ்ரீ காணாபத்யம் என்னும் அழகான நிகழ்வை நாம் நிறைவு செய்வோம். இன்றைய நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ கணேச பஞ்சரத்தின பாடல்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.